Praise Lord. இந்த நாளும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோட பகிர்ந்து கொள்ள தேவன் கொடுத்த நல்ல சிலாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு தெரிந்து கொள்கிற வேத வசனம் சங்கீதம் புஸ்தகம் தொண்ணூற்றி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கின்றோம். நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, விதைக்கப்பட்டிருக்கிறது. எதை விதைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிச்சத்தையும் செம்மையானவர்களுக்காக மகிழ்ச்சியையும் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, வெளிச்சம் வெளிச்சம் ஏன் ஆண்டவர் உண்டாகியிருக்கார், வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னு சொல்லியிருக்கிறார்னால், அந்த வெளிச்சம் நீதிமான்களுக்காக அந்த வெளிச்சம், நல்லவர்களுக்காக அந்த வெளிச்சம், பரிசுத்தமாக ஜீவிக்கிறவர்களுக்காக அந்த வெளிச்சம், உண்மை உண்மையும் உத்தமமாக நடக்கிற மக்களுக்காக வெளிச்சம். வெளிச்சம் நம்முடைய நடையை சரி செய் சரியாய் நடக்க உதவுகிறது. வாழ்க்கை சிறப்பாக வாழ்வதற்கு வெளிச்சம் சரியாய் இருக்கிறது. தவறானவர்களை கண்டுகொள்ள வெளிச்சம் நமக்கு உதவி செய்கிறது. ஆம் அருமையானவர்களே, நீதிமான் உண்மையான மனிதர்களுக்கு வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம், விதைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு நல்ல பொருள்களை விதைத்திருக்கிறார். அந்த விதைக்கப்பட்டது நல்ல இருதயத்திலே விழுந்து அதை நீதிமானாய் மாற்றுகிறது, நீதிமானாய் மாற்றுகிறது. அருமையானவர்களே, இந்த பூமியிலே நீ நீதிமானாய் வாழ்வதற்கு செம்மையான விதை, செம்மையான விதை விதைக்கப்பட்டிருக்கிறது. வெளிச்சம் என்ற விதை, வெளிச்சம் என்ற விதை விதைக்கப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அந்த விதைத்த விதையிலே நீங்கள் பிரகாசிக்க வேண்டுமானால் நீதிமானாய் வாழ சத்தியத்தை பிடித்துக்கொண்டு உண்மையும் உத்தமமாய் வாழும்போது உன்னுடைய வெளிச்சத்திலே நீ பிரவேசிக்கும் போது இந்த பூமியிலே நீ சிறப்பாய் வாழ முடியும், சுகமாய் வாழ முடியும், சந்தோஷமாய் வாழ முடியும். ஆம் அருமையானவர்களே, விதைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். அந்த விதைப்பானது உங்களிலே முளைக்க வேண்டும், நீதிமான்களிலே வெளிப்பட வேண்டும், நீதிமான்களிலே அது பிரகாசிக்க வேண்டும். அடுத்து பார்க்கிறோம், செம்மையான இருதயம், நல்ல இருதயம். நல்ல இருதயத்தில் என்ன இருக்கிறதாம்? மகிழ்ச்சி. நல்லவங்க தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். மனசுக்குள்ள சஞ்சலங்கள், கவடம், வேதனை, துக்கம், மற்றவர்களை பற்றி பேசக்கூடிய காரியங்கள், அவர்களுக்குள்ளே மற்ற காரியங்கள், எண்ணங்கள் இருதயத்துக்குள்ளே கிடந்தால் அந்த மகிழ்ச்சி வராது. ஒருவர் சிரித்துக்கொண்டே இருக்கிறார் என்றால், ஒரு மனமகிழ்ச்சியா இருக்கிற வேண்டும் என்றால், அவர் இருதயத்துக்குள்ளே என்ன இருக்கணும்? செம்மையான இருதயம் உள்ளவர்களாக இருக்கணும், நல்ல இருதயமா இருக்கணும்.
அந்த இருதயத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலங்களில் கைப்பிரதி ஒன்று அச்சிட்டு கொடுப்பார்கள். அந்த கைப்பிரதியிலே பார்த்தோம்னால் இருதய படம் போட்டிருக்கும். அதுல தேள், பாம்பு, அப்படியாக விஷப்பூச்சிகள் எல்லாம் இருக்கும். விஷப்பூச்சி எல்லாம் உள்ள இருக்கும். அதுல பார்த்தா எண்ணிக்கையில் அடங்காத விஷப்பூச்சிகள் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு குணம், குணத்தை காட்டுகிறது. அப்ப இருதயத்துக்குள்ளே ஒவ்வொரு மனிதனுக்கும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கு என்பதற்காகவே அந்த இருதய படத்தில் என்ன செய்வாங்க, பாம்பு பூச்சி எல்லாம் இருக்கும். அந்த பூச்சியை பார்த்தா அதுக்கு என்ன குணாதிசயம் இருக்கோ அந்த குணம் இந்த மனிதனுக்குள்ளே இருக்கும். இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்குமே ஆனால் சிரிப்பு வராது, மகிழ்ச்சி வராது, சந்தோஷம் வராது. வீட்டில் ஒரு பெரிய ஒரு வீட்டுக்குள்ள மகிழ்ந்து களி கூற முடியாது. சந்தோஷம் இல்லைன்னா ஜெபம் பண்ண முடியாது. சந்தோஷம் இல்லைன்னா பிரார்த்தனை பிரார்த்தனை செய்ய முடியாது, நம்ம ஆராதிக்க முடியாது. அப்போ செம்மையான இருதயத்தில் மனிதனாக இருக்க வேண்டுமானால் என்ன இருக்கணுமா? மகிழ்ச்சி விதைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப செம்ம நல்லவங்களா வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல காரியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல எண்ணங்கள் உருவாக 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 அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் நம்மளை விட்டு கடந்து போகும். அதுக்கு தான் பைபிளை வாசிக்கணும். பைபிள் சத்திய புஸ்தகம். அந்த வார்த்தை, அந்த இதுக்குள்ள எந்த விஷப்பூச்சியும், அந்த பைபிள் வார்த்தைக்குள்ள எந்த விஷப்பூச்சியும் இருக்க முடியாது. சத்தியத்தை நீங்க அறியும் போது அங்க அங்க இருக்கிற எல்லா கேடுபாடுகளும், இருதயத்தில் இருக்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேடுபாடுகளும் இந்த இருதயத்தை விட்டு போறேன் போறேன் போறேன்னு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் வேதம் வாசிக்கும், வேதம் ஜெபிக்கணும். அப்ப வேதம் வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, தியானம் பண்ணும்போது அந்த தியானமானது தன் இருதயத்துக்குள்ள இருக்கிற பொல்லாத காரியத்தை தங்களை விட்டு எடுத்து போடும். அப்படி தங்களை விட்டு எல்லா காரியம் போயிட்டு சொன்னா சந்தோஷமாய் பாட்டு பாடலாம், மகிழ்ந்து களி கூறலாம். சங்கீதக்காரர் சொன்னதை போல மகிழ்ந்து களி கூறுங்கள். யாருக்கு? ஆண்டவருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும். இயேசு கிறிஸ்து யாரு வீட்டில் இருக்காங்களோ அவங்க வீட்டில் சந்தோஷம். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே யார் வீட்டிலெல்லாம் இயேசு கிறிஸ்து இருக்கிறாரோ, அவருடைய அன்பு எங்க இருக்கிறதோ, அவருடைய இரக்க குணம் எங்க இருக்கிறதோ, அவருடைய ஈகை குணங்கள் எங்க இருக்கிறதோ, அந்த குடும்பத்தில் ஏழைக்கு இறங்குற குணம் இருக்குமேனால் அந்த குடும்பத்தில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அங்கே உண்டாகும். சத்தியத்தை தியானம் பண்ண வேண்டும். அப்போ சத்தியத்தை நீங்க படிக்கும்போது அந்த விதைப்பானது மழையை போல என்ன செய்யும்? மழை துளி விழுகும்போது ஈரம்பட்டு முளைக்கிறதை போல நீ வாசிக்கும் போது உன் மனதுக்குள்ளே ஒரு இரக்க குணம் வரும். அந்த இரக்க குணம் தான் அந்த விதைக்கப்பட்ட அந்த குணாதிசயங்கள் உங்களுக்கு இருதயத்தில் முளைக்கும். அப்ப ஆண்டவர் வாசிக்கும் போது உங்களுக்கு தண்ணீரை போல, மழை பெய்கிறதை போல உங்கள் இருதயத்தில் நீங்கள் நல்ல வார்த்தையில வாசிக்க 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 நல்ல இருதயமாக மாறும். நல்ல இருதயம் மாற அந்த விதைக்கப்பட்ட காரியம் உங்கள் இருதயத்தில் முளைக்கும். அப்ப தியானம் பண்ண தியானம் பண்ண நல்ல உர உரங்களை போட போட அங்கு வீட்டுக்குள்ளே உங்கள் இருதயத்தில் என்ன செய்யும்? முளைக்கும்.
மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும். இதெல்லாம் வந்துட்டு சொன்னால் வீட்டில் ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆன்ம அருமையானவர்களே, நீங்கள் ஆண்டவர் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் அப்பா நீங்கள் எடுத்துக்கொண்டு தியானம் பண்ணி ஜெபம் பண்ணி அவரை கேட்டுக்கொண்டீங்கன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே உங்கள் வீட்டிலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக நீங்கள் நீங்கள் என்ன செய்யணும்? நீதிமானுக்காக வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வெடிவெள்ளி நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையிலே அங்கே என்ன செய்கிறது? அங்கே உங்கள் வீட்டிலே உதிக்கிறது. வெளிச்சம் உண்டாக கடவுது. உங்கள் வீட்டு முன் இயேசு கிறிஸ்து ஒருவர் பிறந்திருக்கிறார். அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே பிறந்திருக்கிறது. அந்த வெளிச்சமானது உங்கள் குடும்பத்தை பிரகாசிக்க பண்ண போகிறது. அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள உண்டானபடினாலே உங்கள் குடும்பத்தில் பிரகாசமான வாழ்க்கை வரப்போகிறது. ஆம் அருமையானவர்களே, செம்மையான இருதயத்திற்கு அந்த குடும்பத்தில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாக போகிறது. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே வெளிச்சம் உண்டாகி மகிழ்ச்சி பிரவேசிக்கும்படியாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவர் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுப்பாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.